நான் யயாதி நகுஷனின் மகன் பூருவின் தந்தை. எல்லா உயிர்களையும் அவமதித்ததால் தேவர்கள் சித்தர்கள் ரிஷிகளின் உலகத்திலிருந்து வீழ்ச்சியடைந்தேன். புண்ணியம் குறைந்ததால் கீழே விழுகிறேன். நான் உங்களை விட வயதில் மூத்தவன், அதனால் உங்களுக்கு வணக்கம் சொல்லவில்லை. கல்வி தவம் அல்லது பிறப்பால் யார் பெரியவரோ அவரே பிராமணர்களுக்கு வணக்கத்திற்குரியவர். வயதில் பெரியவரே பெரியவர் என்று சொன்னால் ஏன் வணக்கம் சொல்லவில்லை? அறிவில் சிறந்தவரும் வயதில் சமமானவரும் பிராமணர்களுக்கு வணக்கத்திற்குரியவர். தீய செயல்களின் விளைவு பாவம் என்று சொல்லப்படுகிறது. அது தடுக்கப்பட்ட இடத்தில் நடக்கிறது, பாவமான உலகம். நல்லவர்கள் கெட்டவர்களை பின்பற்றுவதில்லை, ஆத்மா அவர்களுக்கு சாதகமாக பேசுகிறது. எனக்கு நிறைய செல்வம் இருந்தது, அதை அடைய நான் முயற்சி செய்தும் முடியவில்லை. இவ்வாறு ஆத்மாவின் நலனில் நிலைத்திருப்பவன் வாழ்க்கையை அறிவான். வாழ்க்கை உலகில் பலவிதமான உணர்வுகள் உள்ளன, அவை விதியின் கட்டுப்பாட்டில் உள்ளன, செயல்களின் அதிகாரம் இழக்கப்படுகிறது. எனவே தைரியமானவன் அதை பெற்று கலங்க மாட்டான், விதி வலிமையானது என்று தனது அறிவால் உணர்ந்து. ஒரு உயிரினம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் துக்கமாக இருந்தாலும் அதை விதியின் மூலமாகவே பெறுகிறது, தனது சொந்த சக்தியால் அல்ல. எனவே விதியை வலிமையானதாக நினைத்து வருத்தப்படவோ மகிழ்ச்சியடையவோ கூடாது. துக்கத்தில் வாடவோ மகிழ்ச்சியில் பூரிக்கவோ கூடாது, எப்போதும் சமமாக இருக்க வேண்டும். விதியை வலிமையானதாக நினைத்து வருத்தப்படவோ மகிழ்ச்சியடையவோ கூடாது. நான் பயப்பட மாட்டேன் அஷ்டகா, எனக்கு எந்த மன வருத்தமும் இல்லை. என்னை உலகம் எப்படி வைத்தாலும் அப்படியே இருப்பேன் என்று நம்புகிறேன். வியர்வையிலிருந்து பிறந்தவை, முட்டையிலிருந்து பிறந்தவை, மண்ணிலிருந்து பிறந்தவை, ஊர்வன, புழுக்கள், நீரில் மீன்கள், கற்கள், புட்கள், மரங்கள் எல்லாம் விதியின் முடிவில் தங்கள் இயல்பை அடைகின்றன. மகிழ்ச்சி மற்றும் துக்கத்தின் நிலையாமையை உணர்ந்து, நான் ஏன் வருத்தப்பட வேண்டும் அஷ்டகா? நான் என்ன செய்ய வேண்டும், எதைச் செய்தால் வருத்தப்படமாட்டேன்? எனவே நான் கவனமாக வருத்தத்தை தவிர்க்கிறேன். பார்த்திவேந்திரர்களால் ஆளப்படும் உலகங்கள், நீங்கள் அனுபவித்தவை, எந்த காலம், எப்படி, அனைத்தையும் எனக்குச் சொல்லுங்கள். ராஜனே, நீங்கள் ஒரு ஞானியைப் போல் பேசுகிறீர்கள். நான் ஒரு காலத்தில் சக்கரவர்த்தியாக இருந்தேன், பிறகு பெரிய உலகங்களை வென்றேன். அங்கு 1000 வருடங்கள் வசித்தேன், பிறகு உயர்ந்த உலகத்தை அடைந்தேன். பிறகு இந்திரனின் அழகான நகரத்தில் 1000 வாயில்களும் 100 யோஜனை நீளமும் கொண்ட இடத்தில் 1000 வருடங்கள் வசித்தேன், பிறகு உயர்ந்த உலகத்தை அடைந்தேன்.
பிறகு அழியாத தெய்வீக உலகத்தை அடைந்தேன். பிரஜாபதியின் உலகத்தை அடைவது கடினம். அங்கு 1000 வருடங்கள் வசித்தேன். பிறகு உயர்ந்த உலகத்தை அடைந்தேன். தேவர்களின் இருப்பிடத்தில் உலகங்களை வென்று என் விருப்பப்படி வசித்தேன். எல்லா தேவர்களாலும் வணங்கப்பட்டேன். தேவர்களின் ஒளிக்கு சமமானவனாக இருந்தேன். நந்தவனத்தில் விருப்பப்படி இருந்தேன் பல ஆயிரம் வருடங்கள். அப்சரஸ்களுடன் விளையாடி நறுமணங்களை அனுபவித்து பூக்கள் நிறைந்த மலைகளை பார்த்தேன். அங்கு நான் தேவர்களின் சுகங்களில் மூழ்கியிருந்தேன். நீண்ட காலத்திற்குப் பிறகு ஒரு பயங்கரமான தூதன் வீழ்ச்சி என்று உரத்த குரலில் மூன்று முறை கத்தினான். ராஜசிம்மனே, எனக்கு இவ்வளவுதான் தெரியும். பிறகு புண்ணியம் குறைந்ததால் நந்தவனத்திலிருந்து வீழ்ச்சியடைந்தேன். தேவர்களின் இரக்கமான வார்த்தைகளை வானத்தில் கேட்டேன். மனிதர்களின் தலைவனே, அவர்கள் வருத்தப்பட்டார்கள். அடடா! புண்ணியம் குறைந்த யயாதி விழுகிறானே. புண்ணியமான செயல்களைச் செய்தவன் நல்ல புகழ் பெற்றவன். அப்போது நான் விழுந்து கொண்டிருந்தேன். நல்லவர்கள் மத்தியில் எப்படி விழுவது? என்று கேட்டேன். அவர்கள் உங்கள் யாக பூமியைக் காட்டினார்கள். அதை பார்த்து விரைவாக வந்தேன். யாக பூமியின் வாசனையை ஏற்று புகையை சுவாசித்து மகிழ்ச்சியடைந்தேன்.